வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் வீட்டு லேடிஸ் எல்லாருமே சோக சித்திரமா உள்ளர உட்கார்ந்துருக்க அப்பாவை கூட்டிட்டு வரோம்னு ஃபோன் வந்ததுனால சரவணன் வாசல்ல வந்து காத்துக்கிட்டு இருக்காரு. ராத்திரி ஆரம்பிச்ச பஞ்சாயத்து ஒரு வழியா காலையில முடிஞ்சிருது. எதிர் வீட்டுல வாச தெளிச்சு கோலம் போட்டுட்டு இருக்காங்க வடிவு. அப்போ பாண்டியனை கூட்டிட்டு வர்றாங்க செந்தில், கதிர், பழனிவேல் 3 பேரும். பசங்க பாண்டியனை கூட்டிட்டு வந்தது பார்த்துட்டு கோலம் போட்டுட்டு இருக்க வடிவு அப்படியே எழுந்து நிக்கிறாங்க. வாயில கைய வச்சுக்கிறாரு சரவணன் அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டே. வண்டி நின்னது கூட சுயநினைவே இல்லாம பாண்டியன் அப்படியே உட்கார்ந்துருக்க அப்பா அப்பான்னு கூப்பிடுறாரு கதிர். ம் அப்படிங்கிற பாண்டியன் சுத்தி முத்தி மலங்க மலங்க பாக்க, வீட்டுக்கு வந்துட்டோம்ப்பா, பாத்து மெல்ல இறங்குங்க அப்படின்னு கதிர் சொல்ல ஒரே நாளையில உடம்புல இருக்க சத்தெல்லாம் போய் 10 வயசு கூடின மாதிரி பரிதவிப்பா இறங்குறாரு பாண்டியன். அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டே ஓடி வர்ற சரவணன் அவரோட முகம், கை, காலு எல்லாத்தையும் தொட்டு பார்த்துட்டு தட்டி விட்டுட்டு, என்னப்பா இதெல்லாம்? அப்பா அப்பா எங்கப்பா போனீங்க? என்னாச்சுப்பான்னு கேக்குற சரவணன் திரும்பி செந்தில் கிட்ட, டேய் என்னாச்சுடான்னு கேக்குறாரு. டேய் சொல்லுடா என்னாச்சுடான்னு கதிர்கிட்டையும் கேக்குறாரு. டேய் கதிர், மாமா, செந்தில், என்னாச்சுடா அப்பாவுக்கு, ஏன்டா இப்படி இருக்காரு அப்படின்னு சரவணன் தவியா தவிக்க யாருமே பதில் சொல்லல. வடிவும் பயங்கர தவிப்போட பாத்துட்டு இருக்காங்க. அப்பா அப்பா எங்கப்பா போனீங்க? அப்பா என்னாச்சுப்பா? அப்பா அப்பா என்னாச்சுப்பா உங்களுக்கு அப்படின்னு சரவணன் பாண்டியனோட முகத்தை கையெல்லாம் தொட்டு தொட்டு கேட்டுட்டு இருக்க, சரவணா அப்பாவை முத உள்ள கூட்டிட்டு போ, போ கூட்டிட்டு போலாங்கிறாரு பழனிவேல். அப்பா வாங்கப்பா உள்ள போலாம் அப்படின்னு கதிர் கூப்பிட பாண்டியன் மெதுவா நிமிந்து எதிர் வீட்டுல நிக்கிற வடிவை பாக்குறாரு. அண்ணே உள்ள போய் பேசிக்கலாம் வாண்ணே அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்பா அப்பா வாங்கப்பா அப்படின்னு சரவணன் ஒரு பக்கமா, அப்பா வாங்கன்னு கதிர் ஒரு பக்கமா அவரை தள்ளி கூட்டிட்டு போறாங்க. கோலம் போட்டுட்டு இருந்த வடிவு ஒரு சைடு மட்டும் போட்டு மீதி 3 பக்கம் போடமா அப்படியே தண்ணி பக்கெட்டை தூக்கிக்கிட்டு உள்ளர போறாங்க. கோலம் அப்படியே அரை குறையா கூட இல்ல, கால் குறையா நிக்குது. பசங்க பாண்டியனை உள்ளர கூட்டிட்டு வர கோமதி ஏதோ பேய பாக்குற மாதிரி பாக்குறாங்க. எல்லாரும் அப்படி அப்படியே திகைச்சு போய் பார்க்க கொஞ்சம் கொஞ்சமா கோமதியோட எக்ஸ்பிரஷன் மாறி அழுகையாகுது. எழுந்து ஓடி வர்ற கோமதி அவரோட உடம்பு ஒரு தடவு தடவிட்டு, ஐயோ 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 எங்க போனீங்க நைட்டு ஃபுல்லா? எங்கெங்க போனீங்க? என்ன தவிக்க விட்டுட்டு எப்படி இப்ப வந்து மனசு வந்தது போறதுக்கு? எங்க போனீங்க? ஐயோ ஏங்கன்னு அவரோட நெஞ்சிலேயே படுத்து அழறாங்க கோமதி. அப்படியே நிமிர்ற கோமதி அவரோட சட்டையில இருக்க அழுக்கெல்லாம் பார்த்துட்டு, ஐயோ என்னங்க இது கோலம், என்னங்க அப்படின்னு ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்காங்க. அப்பா அப்படின்னு அழுதுகிட்டே அரசி ஒரு எட்டு எடுத்து வைக்க டக்குன்னு அவங்கள தடுத்து நிறுத்திக்கிறாங்க ராஜி. ராஜி போக வேணான்ற மாதிரி தலையாட்ட, ஏய் பாருடி உங்க அப்பா எந்த நிலைமையில நிக்கிறாரு பாரு, இப்போ உனக்கு சந்தோஷமாடி சந்தோஷமாடி அப்படின்னு கத்துற கோமதி மறுபடியும் பாண்டியனோட நெஞ்சில படுத்துட்டு அழறாங்க. எங்க மாமா போயிருந்தீங்க? நாங்க எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா அப்படின்னு மீனா சொல்றாங்க. இனிமே இந்த மாதிரி எல்லாம் வீட்டை விட்டு போகாதீங்க மாமா அப்படின்னு மயிலு சொல்ல கோமதி நிமிந்து பாக்குறாங்க ஒரு முகத்தை. சரிப்பா நான் போகல அப்படின்னு பாண்டியன் ஒரு வழியா வாயை திறந்து சொல்றாரு. இல்லங்க.
இல்ல உங்களுக்கு தெரியுமா, தப்பெல்லாம் என் மேலதாங்க, ஏன் மேலதான். நீங்க எதுக்குங்க தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு கோமதி அழ, அம்மா நீங்க என்னம்மா தப்பு பண்ணீங்க அப்படின்னு சரவணன் கேட்க, இல்லடா இல்லடா, உங்க அப்பா காலையில நேரம் பொழுது விடிஞ்சா கடைக்கு போயிருவாரு, நீங்க எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒரு வேலைக்கு போயிடுவீங்க, வீட்ல இருக்கிறது நான் தானே, இவள பொறுப்பா பாத்துக்கிற கடமை எனக்கு தானேங்க இருக்கு, நான் என் கடமையில இருந்து தவறிட்டேங்க, என்ன மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு குலுங்கி குலுங்கி அழறாங்க கோமதி. பாசக்கார பைய சரவணன் கண்ணில் வந்து கண்ணீரை தொடச்சிக்க, கோமதி நீ என்ன பண்ணுவ? இப்ப வரையிலும் உன் கடமையை நீ சரியாதானே செஞ்சிருக்கிற, நீ என்ன பண்ணுவ? கோமதி எனக்கு ஒண்ணும் இல்ல கோமதி, நீ அழுவாத, எனக்கு ஒண்ணும் இல்லப்பா ஒண்ணும் இல்லன்னு மீனாவை பார்த்து சொல்லி தலையாட்டுறாரு பாண்டியன். அப்பா நீங்களும் போய் கொஞ்சம் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்கப்பா அப்படின்னு செந்தில் சொல்ல வெறிச்சு பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன். அப்பா வாங்கப்பா அப்படின்னு கதிர் கூப்பிட கண்ணை தொடச்சிட்டு நிக்கிற சரவணனையும் பாக்குறாரு பாண்டியன். டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறேன்ல, விடுங்க அப்படிங்கிற பாண்டியன் அங்கிருந்து போறாரு. டேய் டேய் எங்கடா இருந்தாரு, எங்க இருந்தாரு அவரு, ஏய் எங்க தாண்டா இருந்தாரு சொல்லுங்கடான்னு கோமதி அழுகையோட கேக்குறாங்க. மாமா சொல்லு மாமா, அப்ப கேட்டதுக்கு சொல்லவே இல்ல, இப்பவாவது சொல்லு அப்படின்னு சரவணன் கேக்க, அது வந்து மச்சான் கடையில தான் இருந்தாரு அப்படின்னு பழனிவேல் சொல்ல, கடையிலையா? சரிடா, முதல்ல நீதானே போய் பார்த்த, கடையில இல்லன்னு தானே நீ சொன்ன அப்படின்னு கோமதி கேக்க, அது கடையிலன்னா கடையில இல்ல, குடோன்ல இருந்திருக்காரு, நான் தான் அவரை சரியா கவனிக்காம விட்டுட்டேன் அப்படின்னு பழனிவேல் சொல்ல, வெளியே பிரச்சனைனா வீட்டுல வந்து இருக்கலாம், வீட்லயே பிரச்சனைனா ஒரு மனுஷன் என்னதான்டா பண்ணுவாரு அப்படின்னு கோமதி மறுபடியும் அழுதுட்டு இருக்க, அதான் மச்சான் வந்துட்டாருல்ல விடுக்காங்கிறாரு பழனிவேல். அத்தை மாமா தான் வந்துட்டாருல்ல அத்தை, நீங்க போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க போங்க அப்படின்னு மீனா சொல்ல, அம்மா நீங்க போங்கம்மா அப்படின்னு சரவணன்னு சொல்றாரு. அத்தை ராத்திரி ஒரு நிமிஷம் கூட நீங்க தூங்கலத்த, முதல்ல ரெஸ்ட் எடுங்க அத்தை அப்படின்னு ராஜி சொல்றாங்க. அத்தைன்னு தோலை தொடுற மயிலு, பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அத்தை, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் ஏதாவது சமைக்கிறேன் அப்படின்னு மயிலு சொல்ல, ஆமாண்டி பேசாம விருந்து சாப்பாடே சமைச்சு வை, எல்லாரும் சந்தோஷமா உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு கோமதி சொல்ல எல்லாரும் தவிப்பா பாக்குறாங்க. கோமதி அங்க இருந்து போயிட்டு மீனா பெருமூச்சு விடுறாங்க. எல்லாரும் பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. வேல்ஸ் வீட்ல எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்கார்ந்துருக்க வடிவு பரிமாறிட்டு இருக்காங்க. மாறி இந்த பக்கம் பரிமாறுறாங்க. பாட்டிக்கு வைக்க போக எனக்கு வேணாமாங்கிறாங்க. ஏன் தன்னு வடிவு கேட்க, பசிக்கலன்னு சொல்ற பாட்டிய முத்துவேல் பாவமாவும் சக்திவேல் எரிச்சலாவும் பாத்துட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது சாப்பிடுங்க அப்படின்னு வடிவு சொல்ல, வேண்டாமா அப்படின்னு பாட்டி சொல்ல, ஏன் அத்த மாத்திரை சாப்பிடணும்ல அப்படின்னு மாறி கேக்குறாங்க. ஆ மவ வீட்ல பிரச்சனைன்னு ஒண்ணு உனக்கு சாப்பிட முடியலையாத்தா அப்படின்னு சக்திவேல் கேட்க பாட்டி முறைச்சிட்டு இருக்காங்க.
ஆத்தா சாப்பிடு ஆத்தான்னு முத்துவேலே அம்மாவோட தட்டுல எல்லாம் எடுத்து வைக்கிறாரு. வேணாண்டான்னு பாட்டி சொல்ல, அப்புறம் உன் உடம்புக்கு ஏதாவது ஆயிர போகுது, சாப்பிடு, ஆத்தாவுக்கு போடு அப்படிங்கிறாரு மாறிக்கிட்ட முத்துவேல். குமரவேலும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க மாறி குழம்பு மூஞ்சில ஊத்தாத குறையா அவர் தட்டுல ஊத்துறாங்க. ராத்திரி பூரா ஒரு பொட்டு தூக்கம் கூட வரவே இல்ல. கோமதி வீட்ல என்னென்னமோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த பசங்க எங்கேயோ போறதும் வர்றதுமாவே இருந்தாங்க அப்படின்னு பாட்டி பரிதவிப்போடு சொல்லிட்டு இருக்க, அது ஒண்ணும் இல்ல ஆத்தா, நீ பெத்து வளர்த்திய ஒரு ஓடுகாலி, அவளோட புருஷன் எங்கேயோ போயிட்டானா நைட்டு, அதான் குடும்பமா தேடி திரிஞ்சுகிட்டு இருக்காங்களாம் அப்படின்னு சக்திவேல் ஜாலியா சொல்ல எல்லாரும் வெறுப்பா பாக்குறாங்க அவரை. எனக்கு என்னமோ அவன் திரும்பி வருவான்னு தோணல ஆத்தா அப்படின்னு அப்டேட் ஆகாத சக்திவேல் சொல்ல, அப்படிலாம் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க, கோமதி வீட்டுக்காரரு திரும்ப வந்துட்டாரு, அவரு பசங்க கூட்டிட்டு வந்துட்டாங்களா அவரு, அக்கா பாத்துட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்னு மாறி சொல்ல புரியாத ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு முத்துவேல். கடுப்பா பாத்துட்டு இருக்காரு சக்திவேல். அவரை பாக்குறதுக்கே அம்புட்டு கஷ்டமா இருக்கு. எப்படி இருந்த மனுஷன் அப்படி தளர்ந்து போய் வந்தத பாக்க சகிக்கல அப்படின்னு வடிவு ரொம்பவே வருத்தமா சொல்ல ஓஹோன்ற மாதிரி பாக்குறாரு சக்திவேல். எல்லாம் அங்க இவனால வந்தது, செய்யறதையும் செஞ்சுட்டு எப்படி உட்கார்ந்து இருக்கான் பாருங்க, எப்படிதான் இவனுக்கெல்லாம் சாப்பாடு உள்ள இறங்குதோ தெரியல அப்படிங்கிற மாதிரி நறுக்குன்னு ஒரு கொட்டு வைக்கிறாங்க குமரவேல் தலையில. நான் என்னமா பண்ணேங்கிற மாதிரி குமரவேல் பாக்க, ஏன்டி சாப்பிடுறவன அடிக்கிற அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஆமா உங்க புள்ள உலக சாதனை பண்ணிட்டு வந்திருக்கான், பாராட்டி பதக்கம் கொடுக்கறதுக்கு, பண்ணுன வேலைக்கு அடிக்காம வேற என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சக்திவேல் முகத்துல காரி துப்பாத குறையா சொல்றாங்க மாறி. ஆமா எல்லாருமே அந்த வீட்டை நினைச்சு அம்புட்டு வருத்தப்படுறீங்க, பாண்டியன் தளர்ந்து போயிட்டானா, பாக்கறதுக்கு சகிக்கலையா, அவன் என்ன சின்ன குழந்தையா, ஏன் நாங்க கூனி குறுகி நின்னோமே, தலை குனிஞ்சு நின்னோமே, ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி ரெண்டு தடவை ஊர்ல தலை காட்ட முடியாம கூனி குறுகி நின்னோம் அப்படின்னு சக்திவேல் உசுப்பி விட்டுட்டு இருக்க, பாத்தீங்களாக்காங்கிற மாதிரி மாறி ஜாட காட்டுறாங்க வடிவு கிட்ட. ஏன் அப்ப அதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியலையா அப்படின்னு சக்திவேல் கேட்க, அதானேங்கிற மாதிரி பாக்குறாரு முத்துவேல். டேய் அதுக்கு பழி வாங்குறியா நீ? ஏண்டா எத்தனை தடவை சொல்லுவ, திரும்ப திரும்ப சொன்னாலும் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே வராதா? வேண்டாண்டா சக்தி வேண்டாம், பொம்பளை புள்ள பாவம் சும்மாவே விடாது. ஆமா ஏழு ஜென்மத்துக்கும் துரத்தி துரத்தி அடிக்கும்டா, ஏண்டா சொல் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பாட்டி ரொம்பவே பரிதபிக்கா கேட்க ரொம்பவே நக்கலா சிரிக்கிறாரு சக்திவேல். என்ன பாவமோ என்ன இதுவோ அதெல்லாம் எனக்கு தெரியாதாத்தா. அத்தா இங்க திட்டம் போட்டு யாரும் எதுவும் பண்ணல, அதுவா சில விஷயம் நடக்குது. நம்ம எதிரிக்கு ஒரு கெட்டது நடக்கும்போது சந்தோஷப்படுறது சகஜம் தானே, அதுக்கு என்னமோ எல்லாரும் என்ன குலக்குத்தவாளி மாதிரி பாக்குறீங்க அப்படின்னு சக்திவேல் சொல்ல எல்லாரும் எரிச்சலா பாத்துட்டு இருக்காங்க. வந்த கஷ்டம் நம்மளால வந்திருக்கு சக்தி அப்படின்னு முத்துவேல் சொல்ல, ஏன்னு உங்களை ஒண்ணு கேக்குறேன் கோச்சுக்காதீங்க, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்ல. இதுவரைக்கும் நாம அவனை கஷ்டப்படுத்தினதே இல்லையானே? அவன் கஷ்டப்படுறத பார்த்து நீங்க சந்தோஷப்பட்டதில்ல அப்படின்னு சக்திவேல் கேட்க, பட்டிருக்கேன்டா. ஆனா பொம்பள புள்ளைய வச்சு விளையாடினதில்ல. குமார் பண்ணது மகா கேவலமான வேலை. அத நீ கண்டிக்காம இன்னுமே அவன் பக்கம் பேசுறது பெரிய தப்பு. உன் தங்கச்சி ஓடி போயிட்டாலாமே, உன் பொண்ணு ஓடி போயிட்டாலாமேன்னு ஊரே என்ன கேட்டுச்சு. அதெல்லாம் நான் தாங்கியிருக்கேன்டா. ஆனா உங்க வீட்டு பையன் ஒரு பொண்ணை ஏமாத்திட்டானாமேன்னு கேட்டா அதை என்னால தாங்கிக்க முடியாதுடா அப்படின்னு முத்துவேல் சொல்ல, என்னன்னே இதெல்லாம் ஒரு நியாயமா அப்படிங்கிற மாதிரி சிரிக்கிறாரு சக்திவேல். நல்லா பேசுறீங்கன்னே நியாயம், சூப்பர்னே சூப்பர் அப்படின்னு சக்தி நக்கலா சொல்ல, சக்தி அப்படின்னு முத்துவேல் மிரட்டலா கூப்பிட, நிறுத்துங்கன்னுங்கிற மாதிரி கைய காமிக்கிறாரு சக்தி. வேண்டாம், நியாயமெல்லாம் இப்ப மாறி போயிருச்சுன்னு. நீங்க எதிர்த்த வீட்டு பக்கமே நியாயத்தை பேசுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற சக்தி கைய அப்படியே உதறிட்டு எந்திரிக்கிறாரு தட்டுல இருந்து. உடனே அவரோட வாலும் அவரை ஒட்டிக்கிட்டே போகுது. வழக்கமா அப்பா பேச்ச கேட்டா புள்ளைங்க உருப்படும். ஆனா இங்க என் புருஷன் பேச்ச கேட்காம இருந்தாலே என் புள்ள உருப்பிட்டுருவான் அப்படின்னு மாறி சொல்லிட்டு இருக்கப்ப முத்துவேலும் எழுந்துடுறாரு தட்டை விட்டு. பாட்டியும் சாப்பிடாம தட்டு முன்னாடியே உட்கார்ந்து இருக்காங்க. யாருமே சாப்பிடாம இப்படி எந்திரிச்சு போறதுக்கு நாம எதுக்குதான் சமைச்சோன்னு எனக்கு புரியல மாறி அப்படின்னு வடிவு சொல்லிட்டு இருக்க பாட்டி தண்ணி எடுத்து அப்படியே தட்டுலயே கை கழுவுறாங்க. பாண்டியன் வீட்டுல இன்னும் அதே ஸ்டில்லு தான் ஓடிட்டு இருக்கு. சுகன்யா மட்டும் ஐயோ கடவுளேன்ற மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. பாட்டி வடிவு மாறி மூணு பேரும் வெளியே வந்து எதிர் வீட்டை எட்டி பாக்குறாங்க. அப்பா கோவப்பட்டு நான் பாத்திருக்கேன், சண்டை போட்டு பாத்திருக்கேன். ஆனா இப்படி ஒரு நிலைமையில அவரை பாப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பாக்கல. நான் பார்த்த அந்த ஒரு விஷயம் சாகுற வரலும் என் மனசுல இருந்து போகவே போகாது. பஸ் ஸ்டாப்ல பிச்சைக்காரங்க பக்கத்துல பாவம்னே அப்பா, மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுன்னு அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, நான்லாம் ரொம்ப பயந்துட்டேன்டா. அப்பா கண்டிப்பா வருவார்னு வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் ஆறுதல் சொன்னேன். ஆனா வரலன்னா என்ன பண்றதுன்னு மனசுக்குள்ள பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னு சரவணன் சொல்ல, மாப்பிள்ளைங்களா அவரு வாழ்றதே உங்களுக்காக தான். உங்களை எல்லாம் விட்டுட்டு அவர்னால எங்கேயுமே போக முடியாதுடா அப்படின்னு பழனிவேல் சொல்லிட்டு இருக்க ரூம் கதவு திறக்கிற சத்தம் கேக்குது. எல்லாரும் அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்காங்க. கோமதி பூஜை ரூம் கதவு திறந்து பாத்துக்கிட்டு இருக்க, எனக்கு அவனை கண்ட துண்டமா அப்படியே வெட்டி போடணும்னு ஆத்திரமா வருது. அவன் எல்லாம் மனுஷனா? ச்சே அப்படின்னு சரவணன் கொந்தளிச்சுட்டு இருக்க, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்ல. இம்புட்டு நாள் நம்ம கிட்ட ஒண்டிக்கு ஒண்டி சண்டை போட்டவன் எதுக்கு திடீர்னு இப்படி பண்ணிருக்கான் இப்ப அப்படின்னு செந்தில் சொல்ல, ஒண்டிக்கு ஒண்டி நின்னு ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, அதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அந்த வீட்டு பொண்ணு இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்குல்ல, அதே மாதிரி இந்த வீட்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருக்கான் அப்படின்னு பழனிவேல் கரெக்டா சொல்றாரு. அப்படியே அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நல்லா எல்லாம் பாத்துக்க மாட்டான், அவன் அரசிய போட்டு டார்ச்சர் தான் பண்ணுவான் அப்படின்னு கதிர் சொல்ல, நல்ல வேலை அவ்வளவு தூரம் போறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருச்சு, அவன்கிட்ட இருந்து அரசிய காப்பாத்தியாச்சு அப்படின்னு செந்தில் சொல்றாரு. அவன சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும்டா, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சரவணன் சொல்ல, மாப்ள இது பொம்பளை பிள்ளை விஷயம், காதும் காதும் வச்ச மாதிரிதான் நாம ஏதாவது பண்ணணும். வீட்டுல சொல்லியாச்சுல, வீடேறி போய் அடிச்சுட்டு வந்தாச்சு, இதுக்கு மேல அவன் அடங்கி தாண்டா இருப்பான் அப்படின்னு பழனிவேல் சொல்ல, அடங்கி இருந்தா அது அவனுக்கு நல்லது, மீறி வாழை ஆட்டினா வாழை ஒட்ட நரிக்கிற வேண்டியதுதான் அப்படின்னு கதிர் சொல்ல ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறாரு சரவணனும். ஒரு வழியா பாண்டியன் குளிச்சுட்டு பழைய மாதிரி ஒயிட் ட்ரெஸ் ஒயிட் வேஷ்டில வந்து நிக்க சரவணன் ஐயா சாமிங்கிற மாதிரி கைய கட்டிட்டு நிக்கிறாரு. கோமதி சாமி கும்பிட்டுட்டு இருக்க கோமதின்னு பாண்டியன் கூப்பிடுறாரு. குடும்பமே கோவில் புருஷனே தெய்வம்னு இருக்கிற கோமதி அப்படியே திரும்பி பார்க்க வான்னு கூப்பிடுறாரு பாண்டியன். கோமதி பின்தொடர பாண்டியன் அங்கிருந்து போறாரு. அண்ணி, அப்பா என் முகத்தை கூட பார்க்கவே இல்ல அப்படின்னு அரசி மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியன் முதல்ல அவர் பின்னாடி கோமதிமா ரெண்டு பேரும் சேர்ந்து கிச்சனுக்குள்ள வர அங்க டீ ரெடி பண்ணிட்டு இருக்க மயிலு, மாமா இதோ ஆச்சு மாமா அப்படின்னு சொல்ல, அம்மா மயிலுன்னு கூப்பிடுறாரு அவரு. இதோ மாமா 2 நிமிஷம்னு மயிலு சொல்ல, மயிலு ஏன்பா 2 நிமிஷம் வெளியில நிக்கிறியாங்கிறாரு பாண்டியன். ஆ சரிங்க மாமா அப்படிங்கிற மயிலு ஞாபகமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வெளியே போறாங்க. விரலை எண்ணிட்டு இருக்க பாண்டியன், கோமதி அரசி விஷயத்துல நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நான் எடுத்திருக்கிற இந்த முடிவுல உனக்கு ஒரு உடன்பாடு இருக்கும்னு நம்புறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, என்னங்க முடிவுன்னு கேக்குறாங்க கோமதி. மென்னு முழுங்குற பாண்டியன் மெதுவா விஷயத்த சொல்லிட்டு நீ என்ன நினைக்கிறேன்னு கேக்குறாரு கோமதி கிட்ட. திடுக்குன்னு ஏன் அப்படிங்கிற கோமதி, அவ புத்தி கெட்டு போய் இப்படி நடந்துகிட்டா, குடும்பத்துக்கு தீராத அவமானத்தை தேடி கொடுத்துட்டா, எல்லாம் சரிதான், அவ எப்படியோ போகட்டும்னு விட்டுற முடியாது இல்லைங்க. அரசி விஷயத்துல நீங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம் தாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, கோமதியை ஒரு பார்வை பார்த்துட்டு பாண்டியன் வெளியே வர பின்னாடியே கோமதியும் வர்றாங்க. பாண்டியன் அவரோட ஆஸ்தான சேரை விட்டுட்டு அந்த 3 பேர் உட்கார சோஃபால உட்கார்றாரு. சுகன்யா குறை பார்வை பார்த்துட்டு நிக்க அரசி பயந்து போய் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் என்ன ஏதுன்ற மாதிரி பாண்டியனையும் கோமதியையும் பார்த்துட்டு இருக்காங்க. மாமா, நேத்து ராத்திரியில இருந்து நீங்க எதுவுமே சரியா சாப்பிடல மாமா, இந்த டீயாவது குடிங்க மாமா, வயிற பட்னி போடாதீங்க, குடிங்க குடிங்க மாமான்னு மயில நீட்ட அந்த டம்ளரை வாங்கி டீய குடிக்கிறாரு பாண்டியன். அவரு ஒரு சிப் குடிக்க அப்பா அப்படின்னு அழுது வீங்கின அரசி கூப்பிட அப்படியே அரசிய ஒரு பார்வை பாக்குறாரு பாண்டியன். அரசி விஷயத்துல பாண்டியன் என்ன முடிவெடுத்திருக்காரு, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.